Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, அமாவாசை வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமையில் வர அமாவாசைக்கு என்ன ஒரு சிறப்பு, அன்றைய தினம் நம்ம எந்த மாதிரி வழிபாடு பண்ணினா நமக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி திங்கட்கிழமை அமாவாசை விரதம். இந்த அமாவாசை திங்கட்கிழமையில் வருது, அதாவது சோமவாரத்தில் வரக்கூடிய அமாவாசை. அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வர நாளை அமா சோமவாரம் அப்படின்ட்டு சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. இந்த நாளில் அரச மரத்தை வழிபட்டு வலம் வருவது நல்ல அதிர்வுகளை உண்டாக்கும் அப்படின்னும் ஞான நூல்கள் சொல்லுகின்றன. இதையே அஸ்வத்த பிரதக்ஷணம் என்கிறார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். திங்கட்கிழமையன்று அரச மரத்தை வலம் வந்தால் மங்கள காரியங்கள் தடையின்றி நிகழும். சந்திரனின் ஆதிக்கம் மிகுந்த அமாவாசையும் சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமையும் இணைந்த நாள் அமா சோமவாரம். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு வீட்டில் சுவாமி படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள கோவிலில் எந்த கோவிலில் அரச மரம் இருக்கோ அங்கே போயிட்டு நம்ம அரச மரத்தை சுற்றி வழிபாடு பண்ணும்போது நம்ம அந்த அரச மரத்தை ஸ்ரீமன் நாராயணனாக பாவித்து 108 முறை வலம் வரணும். அப்படி உங்களால் 108 முறை வலம் வர முடியல அப்படின்னாக்கா குறைந்தபட்சம் 3, 9, 11, 27 இந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையில் ஒற்றைப்படையில் நீங்கள் வலம் வர்றது ரொம்ப சிறந்தது. அமா என்றால் அமாவாசை, சோமம் என்றால் சோமவாரம் என்று அழைக்கப்படும் திங்கட்கிழமையை குறிக்கும். திங்கட்கிழமை அமாவாசை வருவது அமா சோமம் என்று அழைக்கப்படுகிறது. அமா சோமம் வழிபாடு செய்வதால் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். திங்கட்கிழமை அன்று அமாவாசை வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் மறக்காமல் நம்ம வீட்டு அருகில் உள்ள ஆலயத்துக்கு சென்று அங்கே உள்ள அரச மரத்தை சுற்றி வந்து வேண்டிக்கிட்டு வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்க நமக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அரச மரம் ஆன்மீகத்தில் முக்கிய அங்கம் வகிக்கிறது. அரச மரம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்னும் மும்மூர்த்திகளின் சொரூபமாக சிறப்பித்து சொல்வார்கள். மரங்களில் அரசனாக அரசுக்கு பிம்பலம் என்றும் பெயருண்டு. அரச மரத்திற்கு சக்தி அதிகம். முப்பெரும் தெய்வங்களும் அரச மரத்தில் ஐக்கியமாகியுள்ளது என்பதை கருத்தில் கொண்டு முப்பெரும் தெய்வங்களும் இணைந்த வடிவாக விநாயகரை அரச மரத்தடியில் பிரதிஷ்டை செய்கிறார்கள் நம் முன்னோர்கள். அரச மரம் கரியமில வாயுவை இழுத்து கொண்டு பிராணவாயுவை அளிக்கிறது. அரச மரத்தடியில் அமர்ந்தாலோ வலம் வந்தாலோ உடல் வளம் பெறும், ஆரோக்கியமான வாழ்வு கிட்டும். ஒவ்வொரு நாளும் அரச மரத்தை சுற்றி வலம் வருவதால் ஒவ்வொரு நன்மைகள் உண்டாகும். அரச மரத்தை ஞாயிற்றுக்கிழமைகளில் வலம் வந்தால் தீராத நோய் தீரும். திங்கட்கிழமை என்று வலம் வந்தால் மங்கள காரியங்கள் தடையின்றி நிகழும். அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும் இந்த நாளில் அரச மரத்தை வழிபட்டு வலம் வருதல் இன்னும் சிறப்பாகும். சூரியன் முழுமையாக உதிக்கும் முன்பு அரச மரத்தை ஸ்ரீமன் நாராயணனாக பாவித்து வழிபட்டு 108 முறை வலம் வரும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். அவர்களுக்கு உடலில் அபரீதமான ஒரு சக்தி கிடைக்கும். மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும் அரச மரம். செவ்வாய்க்கிழமைகளில் வலம் வந்தால் செவ்வாய் தோஷங்கள் விலகும். புதன்கிழமையில் அரச மரத்தை வலம் வந்தால் வியாபாரம் பெருகும். வியாழக்கிழமையில் வலம் வந்தால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தை வலம் வந்தால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெறலாம். சனிக்கிழமைகளில் அரச மரத்தை வலம் வந்து வணங்கினால் சர்வ கஷ்டங்களும் விலகி மகாலட்சுமியின் பேரருளை பெறலாம். குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கி கொடுக்கும் இந்த அரச மரம். அது எப்படி அப்படிங்கிறதை பார்த்துடலாம். எத்தனை முறை அரச மரத்தை வலம் வர்றோமோ அதற்கு தனித்தனியே பலன்கள் இருக்குது. 3 முறை வலம் வந்தால் இஷ்ட சித்திகளும் அடையலாம், நினைத்ததை அடையலாம். 5 முறை வலம் வந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கப்பெறும். 9 முறை வலம் வந்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும், வம்சம் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்ப கோளாறுகளை நீக்கும் அரச மரம். 11 முறை வலம் வந்தால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும், கடன் தொல்லையிலிருந்து மீளலாம். 108 முறை வலம் வந்தால் அஸ்வமேத யாகம் நடத்திய பலன் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கின்றனர். அமாவாசை நாளில் 108 சுற்றுகள் அரச மரத்தை அதிகாலை வேளையில் வலம் வரும்போது அதிலிருந்து வருகின்ற பிராணவாயுவில் சக்தி மிகுந்திருக்கும். எனவேதான் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் காலை வேளையில் நீராடி விட்டு ஈர ஆடையுடன் அரச மரத்தை வலம் வந்தால் கர்ப்ப கோளாறுகள் நீங்கி குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். அதே போல ஆண்களும் வலம் வந்தால் அவர்களுக்கும் சுக்ல விருத்தி அதிகமாகி குழந்தை பேறு கிடைக்கும்.
அன்னதானம் செய்யலாம். இன்றைய தினம் அமாவாசை தினத்தில், அதாவது சோமவார அமாவாசை தினத்தில் சந்திரனின் ஆதிக்கம் மிகுந்த அமாவாசையும் சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமையும் சேர்ந்த இந்த நாளில் அதிகாலையில் அரச மரத்தை வழிபாடு செய்துவிட்டு மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபிணி அக்ரத சிவரூபாய விருஷ ராஜயதே நமக என்ற மந்திரத்தை சொல்லி 108 முறை வலம் வர வேண்டும். இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், இந்த ஸ்க்ரீன்லையும் டிஸ்பிளேல காட்டுறேன். உங்களால் எந்த அளவுக்கு சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். 108 முறை இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன் கொடுக்கும். இந்த 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு பிரகார வலம் வந்து முடிச்சுட்டு பழங்களையோ வஸ்திரங்களையோ தானமாக அளிக்கலாம். அன்றைய தினம் நம்மளால் முடிந்த அளவு அன்னதானம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய புண்ணியத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அமாவாசையும் திங்கட்கிழமையும் இணைந்து வர இந்த நாளில் அரச மரத்தை வணங்கி நம் வாழ்வில் மிகப்பெரிய வளங்களை பெறுவோம். நம்மளுடைய உடல்நிலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் உண்டாக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் திருமண யோகம் அமையறதுக்கும் கண்டிப்பாக பெண்கள் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பை இந்த சோமவார அமாவாசை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அதிகாலையில் இருந்து உங்களால் அந்த அரச மரத்தை சுற்றி வழிபாடு பண்ண முடியல அப்படின்னாக்களும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு கழித்து போயிட்டு நீங்கள் சுற்றி வழிபாடு பண்ணுங்கள். மாலை வேளையிலையும் பண்ணலாம். இருட்டின பிறகு அரச மரத்தை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு தவறு. ஏன்னாக்கா அங்கே வந்து கரியமில வாயு வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிரும், பிராணவாயு அளவு குறைய ஆரம்பிச்சிரும். அதனால தான் சொல்லுவாங்க. அதுக்காக தான் மாலை வேளையில் அரச மரத்தை சுற்றி வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு பகல்லையே போயிட்டு பக்கத்தில் இருக்கிற அரச மரத்தை சுற்றி வழிபாடு பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவை மிஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சுனாக்கா கண்டிப்பாக இன்னொரு முறை திங்கக்கிழமையில வர அமாவாசை திதியை பயன்படுத்திக்கோங்க. அப்படி அமாவாசையில் தான் நீங்கள் இதை செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாது. எந்த நாளாக இருந்தாலும் நம்ம காலையில் போயிட்டு அரச மரத்தை சுற்றி வழிபாடு பண்ணுறதுனால ஒரு பெரிய நன்மைகள் நமக்கு உண்டாகும். இந்த வீடியோ பதிவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.